உங்கள் யாவரையும் அதிகமாய் நேசிக்கிறார் என்பதை முதலாவது நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து நம்மளை அதிகமாய் நேசிக்க நேசிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய கணவருக்காக, உங்களுடைய குடும்பத்தாருக்காக, பெற்றோருக்காக தன் ஜீவனையே கிருபாதார பலியாக இலவசமாய் தன் சொந்த ரத்தத்தை சிந்தியிருக்கிறார், பலியாயிருக்கிறார். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் காட்டுகிற அன்பு என்ன என்று சொன்னால், உச்சகட்ட என்னுடைய அன்பு என்னவென்று சொன்னால், தனக்காக மரிப்பேன் என்று சொல்லுகிற, தனக்காக தன் உயிரையும் தன் நண்பனுக்காக உயிரையும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறது தான் பெரிய உச்சகட்ட அன்பு என்று சொல்லுவார்கள். ஆனால் அதையும் தாண்டி இயேசு கிறிஸ்து தன் ஜீவனையே கொடுத்து தன் அன்பை வெளிப்படுத்தினார்.